இந்த சுன்ன ஜமாத் கொள்கையில் இருக்கக்கூடியதுல பிரதானமான என்ன தெரியுமா? எல்லாரையும் மதிப்போம். நபிமார்களை மதிப்போம், வலிமார்களை மதிப்போம், இமாம்களை மதிப்போம், சஹாபா பெருமக்களை மதிப்போம். இதுதான் அடித்தளமே. அந்த மதிப்பு மரியாதையில் தான் வெற்றி இருக்கிறது. ஏன் இப்லீஸ் தோற்று போனா? மதிக்க வேண்டியவர்களை மதிக்கல. அல்லாஹ் வணக்க தான் செஞ்சான். அல்லாஹ் வணக்கத்தை ஏதாவது குறை செஞ்சானா? மதிக்க வேண்டிய மதிக்கல, வழிகட்டு போனான். மலக்குமார்கள் வெற்றி அடைந்தார்கள், இறைவனை வணங்கினார்கள், இறை நேசர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மதித்தார்கள். சுன்ன ஜமாத்துல அப்படிதான், இறைவனை மட்டும் வணங்குவோம், இறை நேசர்களை மதிப்போம், மலக்குமார்களுடைய பாதை. இறைவனை வணங்குவோம். பெரியவங்க என்னங்க, அது அவங்களும் மனிதர்கள், நாங்களும் மனிதர்கள். இப்படி சொல்றான்னு பாருங்க, தோல்வி அடைவார்கள் இப்லீசுடைய பாதை. மதிக்க வேண்டிய மதிப்பது ரொம்ப கட்டாயம் அல்லவா? அதிலும் கூட ஒரு சில பேசுகளை நம்ம பேசுவோம், அதுல எது சிறந்ததோ அதை பேசணும், அது ரொம்ப முக்கியம். ஒரு கருத்து தான், அது ரெண்டு வகையா வெளிப்படுத்தலாம். எப்படி வெளிப்படுத்தணுமோ அப்படி வெளிப்படுத்தணும். அதிலும் கூட நான் சொல்றது சரியா இல்லையாங்க அப்படி மட்டும் பார்க்க கூடாது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தையார். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் மூணு வயசு வித்தியாசம், மூணு வயசு மூப்பு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அதனால பார்த்தா எல்லாம் ஒன்னா தான் தெரிவாங்க. ஒருத்தவங்க கேட்டாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட, அந்த அக்பர் அமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க பெரியவங்களா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரியவங்களா? கேட்டது வயசுல. ஏன் பார்த்தா ஒன்னா தானே இருப்பாங்க, மூணு வயசு தானே வித்தியாசம். வயசுல கேக்குறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான் மூத்தவங்க. என்ன சொல்லிருக்கலாம்? நான் தான் மூப்பு, நான் தான் பெரியவங்கன்னு சொல்லியிருக்கலாம் தான். நீங்க பெரியவங்களா அவங்க பெரியவங்களா? நான் தான் பெரியவங்க, ஆனா அக்பர் நான் தான் பெரியவங்கன்னு சொல்லியிருக்கலாம். சொன்னாலும் அதுதான் உண்மை, தவறு இல்லை. ஆனால் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி சொல்லல. ஏண்டா கேட்கப்பட்டது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்துல. இந்த நேரத்துல போய் நான் தான் பெரிய ஆளுன்னு சொன்னாக்கா, அதனால என்ன தெரியுமா சொன்னாங்க? ஹுவ அக்பர் மின்னின்ட்டாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் என்னை விட பெரியவங்க அப்படிங்கிறாங்க. அது பிறகு சொன்னாங்க, வ அன உலித்து கப்லஹு, அவங்களுக்கு முன்னால நான் பிறந்துட்டேன் அப்படின்னா. என்னை விட பெரியவங்க அவங்க தான், அவங்களுக்கு முன்னால நான் பிறந்துட்டேன். நான் பெரியவங்கன்னு சொல்லி இருக்கலாம், ஆனாலும் சொல்லவில்லை. ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்துல நான் தான் பெரியாண்டு எப்படி சொல்றது? அதை கூட கண்ணிய குறைவாக நினைக்கிறார்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள். ரெண்டு ஒரு பாயிண்ட் ரெண்டு வகையா சொல்லலாம்டா, சிறந்த வகையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். சில கடைகள்ல பார்த்திருப்பீங்க, சில ஆபீஸ்கள்லயும் பார்த்திருப்பீங்க, உத்தரவின்றி உள்ளே வராதே அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. இன்னும் சில ஆபீஸ்கள்ல அனுமதி பெற்று உள்ளே வா என்று எழுதி வச்சிருப்பாங்க. ரெண்டு அர்த்தம் ஒண்ணுதான். ஆனா அனுமதி பெற்று உள்ளே வா என்பதிலே நாகரீகம் இருக்கிறது, உத்தரவின்றி உள்ளே வராதே அதிலே நாகரீகம் இல்லாமல் இருக்கிறது. அர்த்தம் ஒண்ணுதான். ஏன் வராதேங்கிற வார்த்தை உத்தரவின்றி உள்ளே வராதே, இங்கேயோ அனுமதி பெற்று உள்ளே வா என்று இருக்கிறது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
அப்படியும் கேட்கலாம். உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேனா என்றும் கேட்கலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா என்றால் என்னிடமிருந்து கர்வம் வெளிப்படுகிறது. உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேனா என்றால் என்னிடமிருந்து தன்னடக்கம் வெளிப்படுகிறது. கருத்து ஒண்ணுதான். எது சிறந்ததோ அதை சொல்லுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட சொன்னாரு, நான் உனக்கு உதவி செய்யறேன். அவரும் சரின்னு சந்தோஷப்பட்டாரு. அடுத்து சொல்றாரு, உன் ஹயாத் உள்ள வரைக்கும் நான் உதவி செய்யறேன். இன்னும் சந்தோஷப்பட்டாரு. அப்படி சொன்னா பிரச்சனை இல்லை. உனக்கு உதவி செய்யறேன், நீ மூத்தா போற வரைக்கும் உதவி செய்யறேன் அப்படின்றாரு வச்சுக்கிறோங்க. அந்த ஆள் சொல்லுவாரு, இனி எனக்கு உதவியே செய்ய வேணாம் போயிட்டு வா அப்படின்றாரு. எப்படா நான் மூத்தா போவேன்னு காத்திருப்பியா நீ? உன் ஹயாத் உள்ள வரைக்கும் உதவி செய்வேங்கிறதும் நீ மூத்தா போற வரைக்கும் உதவி செய்யறங்கிறது அர்த்தம் ஒண்ணுதானங்க, ரெண்டும் ஒண்ணு தானே. ஆனா நீ மூத்தா போற வரைக்கும் நான் உதவி செய்யறேன்னா அந்த ஆள் விரும்ப மாட்டேங்கிறாரு. நீ ஹயாத்து இருக்கிற வரைக்கும் நான் உதவி செய்யறேன்னா அவர் சந்தோஷப்படுறாருல. இதுதான் பாயிண்ட் ஒண்ணுதான், எப்படி சொல்கிறோம் என்பதுதான். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ரஐத்துமுல் ஜனாசா ஃபகூமு, ஒரு ஜனாசாவை பார்த்தா எழுந்து நில்லுங்கன்றாங்கல்ல, புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்க மரியாதை. கூமு இலா சய்யிதிக்கும், ஒரு சமயத்துல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை தோழர்கள்லாம் இருக்கிறாங்க. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு வருகை தர்றாங்க பள்ளிவாசல்ல தான். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கூமு இலா சய்யிதிக்கும், உங்கள் தலைவர் வருகிறார், எழுந்து நின்று வரவேற்பு கொடுங்கள் என்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மதிப்பு மரியாதை நம்முடைய மார்க்கத்தில் ரொம்ப முக்கியங்க. வணங்கினா போதும் அல்லாவ, மத்தவங்கள மதிக்கணும் அவசியம் இல்லை என்று யாரா கருதினால் அவர்கள் தங்களை தாங்களே ஏமாத்தி கொண்டிருக்கிறாங்க. மறுமையிலே தோல்வியை தழுவார்கள். இறைவனை வணங்க வேண்டும், இறை நேசர்களை மதிக்க வேண்டும். அதுதான் இஸ்லாத்தினுடைய அடித்தளம் என்பதை நாம் நினைவிலே வைக்கணும்.